வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மனிதனுடைய வாழ்க்கை என்பது தான், சமுதாயம், இயற்கை மூன்றினுடைய கூட்டமைப்பு என்கிறார் மகரிஷி அவர்கள். இந்த இயற்கை பற்றிய நம்முடைய அறிவு, இயற்கையை பற்றிய புரிதல், இது வேதாத்திரியம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நாம் வசிக்கக்கூடிய இந்த பூமி, அந்த பூமியை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தைச் சேர்ந்த கோள்கள், இதை பற்றிய விளக்கங்களை உணர்ந்து அதோடு உயிர்கலப்பு செய்யும் போது நமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த கோள்கள் பற்றிய நுண்ணிய விவரங்களையும் மகரிஷி அருமையாக எடுத்துரைக்கிறாங்க. அந்த கோள்களோடு நாம் உயிர்கலப்பு செய்து தவம் செய்வதற்கு இந்த சின்ன சின்ன விவரங்கள் மேலும் மேலும் நம்மை உறுதிப்படுத்துகிறது. கோள்கள் பற்றிய விவரம் குருபிரானின் குரலில் கேட்போம். வாழ்க வளமுடன்.
சுவாமிஜி, ஒவ்வொரு நட்சத்திரமும் சூரியன் என்றும் பூமியை விட பெரியது என்றும் கூறியுள்ளீர்கள். சென்ற பிப்ரவரி மாதத்தில் வான ஆராய்ச்சி நிலையத்தில் மில்கி வேயில் உள்ள மாகல்லன் என்ற நட்சத்திரம் வெடித்து சிதறியதாக கண்டுபிடித்துள்ளார்கள். அந்த நட்சத்திரம் பூமியிலிருந்து மிக தொலைவில் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்தின் வெடித்து சிதறிய பகுதி பூமியில் வந்து பாதிக்குமா? அது வெடித்து சிதறியது உண்மையா?
அது இப்ப என்னென்ன அந்த மாதிரி பெருக்காடியோ தொலைநோக்கியோ இல்லை, நான் எப்படி அதை நிர்தாரணம் செய்ய முடியும்? அப்படி வெடிப்பது சிதறுவது என்பது இயல்பு. ஒவ்வொரு நட்சத்திரமும் காலத்தால ஒவ்வொரு சூரியனும் அது மறைந்துதான் ஆகணும். அதான அங்க வெடித்தது சிதறியது என்பதை அவர்கள் இன்னைக்கு கூறுவது காலத்தால அவர்களே மாற்றி கூற போறாங்க. அது அவர்களை பொறுத்தது. அதற்கும் நாம் அதை உறுதிப்படுத்துவதோ அதை முரண்பாடு பேசுவதோ அது ஒவ்வாது.
சுவாமிஜி, கண்ணுக்கு புலப்படாத நவகிரகங்களை கருவியின்றி அந்த காலத்தில் எவ்வாறு கண்டுபிடித்திருக்கிறார்?
ஏன் நவகிரகங்கள்னா இப்போ சூரியனை பார்க்க முடியலையா? சூரியனை அடுத்து வரக்கூடிய புதனை பார்க்க முடியுது இல்லையா? புதனை அடுத்து இருக்கக்கூடிய வெள்ளியையும் நாம் சுக்கிரன் என்றதை பார்க்கிறோம். அதன் பிறகு செவ்வாயும் இந்த செந்நிறமாக வரக்கூடியதை பார்க்கிறோம். குருவும் பார்க்க முடியுது, சனியும் பார்க்க முடியுது. இது உத்து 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 அதிலேயே பார்த்து கொண்டு இருந்தவர்கள் அதனுடைய மூமெண்ட், அதனுடைய ஓட்டத்தையும் அது எந்தெந்த நாளில் எங்கெங்க இருக்கிறது என்பதையும் கண்டுபிடித்து நீண்ட கால கணக்கெடுத்த போதுதான் அது சூரியனை எவ்வளவு காலத்துல ஓடுது என்பதை அந்த காலத்துல கண்டுபிடிச்சாங்க. இது கண்ணால பார்த்த வரைக்கும் கண்டுபிடிச்சதுதான் இவைகளெல்லாம். கண்ணால பார்க்க முடியாததெல்லாம் புளூட்டோ என்றும் இன்னும் யுரேனஸ் என்றும் அதெல்லாம் கண்ணால பார்க்க முடியல. அது அதிக கோடி மைல், நம்ம சனியே 88 கோடி மைல் தூரத்துல இருக்கிறதாக கணக்கு வருது. அதை விட 200 கோடி, 300 கோடி, 500 கோடி என்ற அளவுல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் இந்த சூரிய மண்டலத்தை ஒட்டிய அந்த ஃபீல்டுல இயங்கிக் கொண்டு இருப்பதை நாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பின்னால கருவி வந்த பிறகு. அதனால கண்ணால கண்டுபிடிக்க கூடியதுதான் இது. நீங்களும் பார்க்கலாம், நானும் பார்க்கலாம் இந்த 7 கிரகங்களையும்.
சுவாமிஜி, நமது பகுதிகளில் இறந்த பின்னர் மனிதர்களை ஏன் நீரில் குளிப்பாட்டாமல் தடுக்கவில்லை?
என்னன்னா
இறந்த பின்னர் மனிதர்களை ஏன் நீரில்
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.